நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதில் தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்திய சினிமாவும் கொண்டாடுற வகையில் இருக்க பிரபலமான பாடகரான SPB அவர்களை கொண்டாடுற வகையில் Celebrating SPB Round நடக்குது. இதற்கு ஸ்ரீனிவாஸ், கார்த்திக், விஜய் பிரகாஷ் மற்றும் சைந்தேவ் அவர்கள் நடுவர்களாக இருக்க நம்ம SPB அவர்களுடைய மகனான SPB சரண் மற்றும் பாஸ்கி அவர்கள் இதற்கு ஸ்பெஷல் கெஸ்டா வந்திருக்காங்க. இந்த Celebrating SPB ரவுண்ட்ல நம்ம saregamapa பாடகர்கள் எல்லாருமே எப்படி அது ஃபைனலிஸ்ட் ஆகணுன்றதுக்காக SPB அவர்களுடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்து தாறுமாறா பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அதுலயும் குறிப்பா இசை ஞானி இளையராஜாவுடைய பக்தனாகவும் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டா இருக்க ஏழை ஆட்டோ டிரைவரான veerapandi அவர்கள் இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல SPB மற்றும் இளையராஜாவுடைய காம்போல வந்த ஒரு மெகா ஹிட்டான பாடலை எடுத்து செம்ம சூப்பரா பாடி அசத்தி ஸ்பெஷல் கெஸ்ட் SPB சரண் கிட்ட இருந்து நல்ல பாராட்டுதலை பெற்று அதற்காக கோல்டன் ஷவரும் வாங்கியிருக்காரு. நம்ம SPB அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் தமிழ் சினிமா மட்டும் இல்லாம இந்திய சினிமா மட்டும் இல்லாம உலக அளவுல நிறைய மொழிகள்ல பாடியிருக்காரு. அவர் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 16 மொழிகள்ல 50,000 பாடல்களுக்கு மேல பாடி மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடிச்சிருக்காரு. அவரை கொண்டாடுற வகையில தான் இந்த வாரம் நம்ம saregamapa Seniors 4ல Celebrating SPB Round நடக்குது. இதற்கு SPB சரண் மற்றும் பாஸ்கி அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்திருக்க நம்ம சரிகமபாலி ரொம்ப ஏழ்மையான நிலையில இருந்தாலும் இசை மற்றும் பாடலை விட்டு தராம ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை சூப்பரா பாடி அசத்தி இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான veerapandi. அவர் இந்த வாரம் நடக்கிற Celebrating SPB ரவுண்ட்ல மோகனுடைய மௌனராகம் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில SPB அவர்கள் பாடிய நிலாவே வான்ற மெகா ஹிட்டான பாடலை எடுத்து அதை அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே செம்ம சூப்பரா மனமுருக பாடிய அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தை கண்கலங்க வச்சிருக்காரு. இதை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா ஸ்ரீனிவாஸ் மற்றும் SPB சரண் அவர்கள் சொல்லும் போது நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு, நம்ம எல்லாம் இசையை கத்துக்கிட்டு பாடல்களை பாடிட்டு வரோம், ஆனா அவர் இசையே கத்துக்காம பாடல்களை கேட்கறது மூலமாவே இந்த அளவுக்கு சூப்பரா பாடுறாருன்றது ரொம்ப பெரிய விஷயம், இதெல்லாம் உண்மையிலேயே அசாத்தியமான திறமைன்னு சொல்லி நம்ம veerapandi அவர்களை ரொம்பவே பாராட்டி இருந்தாரு. அதை தொடர்ந்து அவருடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ்க்காக அவருக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டது. இதன் மூலமா நம்ம veerapandi அவர்கள் இந்த சீனியர் சீசன் 4 ஃபைனலிஸ்டா போனா அது அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுத்தும். மேலும் அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுக்கு கவர்ந்திருக்க வீரபாண்டிய உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதை பத்தியும், இந்த வாரம் கொண்டாடப்படுற பெரிய இசை ஜாம்பவானான SPB அவர்கள் பாடிய பாடல்கள்ல உங்களுக்கு பிடிச்ச பாடல் எதுன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.